அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நோன்பு வந்துடுச்சு இன்ஷால்லா. இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் இருக்குது. நோன்பு அப்படின்னாலே நிறைய பேர் வீட்டில் நான்வெஜ் தான் அதிகமாக இருக்கும். இன்னும் சில பேர் வந்துட்டு பிரியாணி தான் நிறையாவே வந்துட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பிரியாணி பாட்டில் ஒரு நூறு எம்எல் ஆயில் ஆட் பண்ணிட்டு அதில் ஒரு மூணு பிரியாணி இலை, அப்புறம் நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் பிரியாணி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். நல்லா வெங்காயம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு வதங்கணும். வெங்காயம் எப்போவுமே இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். அப்போ தான் நல்லா பிரியாணி டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து நம்ம நூறு கிராம் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்பூன் கணக்கில் சொல்லணும் அப்படின்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கரெக்டாக உங்களுக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்டக்க வரும். நிறைய எடுத்துக்கோங்க, நாலு டேபிள் ஸ்பூன் நிறைய நிறைய எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் அகைன் சொல்கிறேன், வீட்டில் அரைச்சதுனால நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது அவ்வளோவா வந்து நம்மளுக்கு காரம் வந்து கொடுக்காது. இதே நம்ம கடைகளில் வாங்குகிற மிளகாத்தூளாக இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப உரப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் அரைக்கலை, கடையில் தான் வாங்குறீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மூணு பச்சை மிளகாய் நல்லா பெருசாக உள்ளதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு கை அளவுக்கு வர அளவுக்கு கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணால் தான் நமக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் ஸ்மெல் எல்லாமே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம தக்காளிலாம் ஆட் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஸ்மெல் டேஸ்ட் வந்து கிடைக்காது. உங்கள் வீட்டில் ரம்ப இலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பேண்டன் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லா வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரம்ப இலை வந்து கட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ அதனால் நான் வந்து இந்த ரெசிபியில் இன்றைக்கி வந்து நான் ஆட் பண்ணலை. இப்போது இதில் நம்ம தக்காளி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்க அப்படின்னா மீடியம் சைஸாக உள்ளது ஒரு நாலு தக்காளி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நீட்ட நீட்டமாக தான் தக்காளியை வந்து நறுக்கணும். அப்போ தான் அது பிரியாணியில் நல்லா வந்துட்டு இருக்கும். ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணிங்கன்னா அது கிரேவி மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஆட் பண்ணணும் பிரியாணியை பொறுத்த வரைக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி புதினா கூட இது நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணலாம். நான் வந்து கல்லுப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். கல்லுப்பு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து கறி வேகிறதுக்கும் ப்ளஸ் வந்துட்டு கிரேவி, கறி, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளோட ரைஸ் எல்லாத்துக்கும் சேர்த்தே நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டேன். இந்த அளவுகள் வந்து ஒரு கிலோவுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் லா ஃபைனலாக நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் நான் ஒரு கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி, அதாவது ஒரு சைடில் வந்து தண்ணி வந்து நீங்கள் கொதிக்க வச்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்ம மட்டன் போட்டு நம்ம வந்து வேக வைக்கும் போது ஈஸியாக குக் ஆகும். ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கி தம்மில் வந்து போடுறோம், அதாவது ஒன் பாட்லேயே தான் குக் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி மட்டன் வந்து வேக வச்சு எடுக்க போகிறதில்ல. ஸோ அதுக்காகத்தான் சொல்கிறேன். ஒரு சைடில் தண்ணி வந்து ஒரு சைடு நல்லா கொதிக்க வச்சுட்டே இருங்க. அந்த வாட்டரை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா தக்காளியே வந்து டக்குன்னு மசிஞ்சிரும். ரொம்ப நேரம் வந்து வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது நாம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். மட்டன் மசாலா நிறைய பேர் வந்து ஆட் பண்ண மாட்டீங்க. ஆனால் நம்ம மட்டன் மசாலா ஆட் பண்ணி நம்ம செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருக்கும். கரம் மசாலாவுக்கு பதிலாக நம்ம வந்து மட்டன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கப்புறம் பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நாம் இதில் கர்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். கர்ட் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கெட்டியான புளிப்பில்லாத தயிர் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு, தயிர் இது மூணும் எந்த அளவுக்கு நம்ம வந்து அதிகமாக ஆட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தயிர் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புளிப்பாக இருக்கவே கூடாது. ஸோ உங்களுக்கு கரெக்டான ஒரு புளிப்பில் வந்து இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தயிர் எல்லாமே நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நான் மட்டன் பீசஸ் வந்து ஆட் பண்ணுறேன். நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பீசஸாகவே நான் வந்து கடையில் வந்து போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் நல்லா பெரிய பீசஸ் இருக்குது. எனக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து பீஸ் கிட்டக்க வந்திருக்கு. நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போது இதை எல்லாமே நம்ம நல்லா வந்து மசாலா கூட நம்ம நல்லா வந்து பெரட்டி விடணும். நம்ம வந்து இன்றைக்கி ஒன் பாட்டாக குக் பண்ண போகிறதுனால இதில் நம்ம ஹாட் வாட்டர் மட்டும்தான் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து குக் பண்ணணும். நம்ம நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணி நம்ம குக் பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். நார்மலாக நம்ம வந்து குக் பண்ணுறதே நம்மளுக்கு வந்து டைம் எடுக்க தான் செய்யும். பட் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு இன்னும் சீக்கிரமாக குக் ஆகிடும். இப்போது நம்ம இதில் ஹாட் வாட்டர் வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். நல்லா கணக்கு வச்சுக்கோங்க. இந்த கணக்கில் தான் நம்ம ரைஸும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு நான் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா எல்லாத்தையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக நீங்கள் வந்து உப்பு இந்த ஸ்டேஜ்லேயும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து இல்லாத மாதிரி இருக்குன்னா நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இப்போ இதை கரெக்டாக வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக சூப்பராக வந்து மட்டன் வந்து வெந்துடும். எனக்கு அந்த அளவுக்குலாம் டைமே கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் வந்து மட்டனை வந்து ப்ரெஷர் குக் பண்ணி தனியாக எடுத்துகிட்டு அப்புறமா கூட நீங்கள் கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம மறுபடியும் வாட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். அகைன் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிற அரிசி பார்த்திங்க அப்படின்னா சீரக சம்பா அரிசி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம ஒரு கப்புக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒன்னேகால் கப் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணணும்.
நான் வந்து மூணு கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு வாட்டர் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் மட்டும் தான் வாட்டர் வந்து நான் கம்மியாக வச்சுருக்கேன். இதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. சில நேரத்தில் சில அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படாது. ஸோ அதனால் நீங்கள் இருபது நிமிஷம் மட்டும் கரெக்டாக ஊற வைங்க. நம்மளுக்கு ரைஸ் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே நம்மளுக்கு சேம் லெவலில் வந்துட்டு இருக்கணும். அதாவது ரைஸும் வாட்டரும் ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தம் போட கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கழித்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆகிருக்கும். நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட ரைஸ் வந்துட்டு குலையாமல் இருக்கும். பாருங்கள், ரைஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சூடாக இருக்கும் போது அது வந்து பிசு பிசுன்னு ஒட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆறிடுச்சு அப்படின்னா பொல பொலன்னு பூ மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஃபைனலாக கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணுங்கள். அது வந்து இன்னும் உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் கொஞ்சமாக நெய்யும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லா வந்துட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.